நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் செருக்கை ஏற்று செடிகடல் ஓடும்போது மதனெனும் தாரை பாறைதாக்கி மறியும் போது அறியுண்ணா உனைமுனும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே என்று எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கடவுளுடைய சிந்தனையை மறக்காமல் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய Panguni மாதம் 14/3/2024 பஞ்சமி திதி பரணி நட்சத்திரத்தில் மதியம் 2 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய சுக்கிர தசையில் நிகழக்கூடிய Panguni மாதம் மீனராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இரண்டாம் இடத்தில் குரு இருந்து நம்மை வழிநடத்துகிறார். அது மட்டுமல்ல, நமக்கு 7ஆம் வீட்டில் கேதுவும் 11இல் செவ்வாய், அது 12இல் வருகிறார். சுக்கிரன் சனி செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஏழாம் நாட்டு சனி ஆரம்பிச்சுட்டு நீங்கள் ரொம்ப ஓஹோன்னு இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாம் உண்மைதான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. இருந்தாலுமே இந்த மாதம் கொஞ்சம் ரிலீஃபு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டு, கொஞ்சம் அதிசயம், கொஞ்சம் ஆனந்தம், கொஞ்சம் அற்புதம் எல்லாம் சேர்ந்தது ஒரு மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. meenam என்றாலே பூரட்டாதி உத்திரட்டாதி revathi 3 நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி குருவனுடைய கால், அதனால் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குரு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக. 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 10ஆம் வீடு அவருடைய சொந்த வீடு, குருவனுடைய சொந்த வீடு, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அதனால் எல்லா விதமான பிஸ்னஸும் லாபகரமானதாக அமைவதற்கு சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றன. இருந்தாலுமே சின்ன சின்ன வியாபார நுணுக்கங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா, அவசரப்படாமல் இருந்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மேன்மையை பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறார்கள். உத்திரட்டாதி சனியினுடைய கால். சனி நமக்கு 12 இருக்கிறார். சோதனையையும் வேதனையும் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலுமே, சனி ஏழு நாட்டு சனியாக இருந்தாலுமே 12இல் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து யோசித்து தான் அந்த கெடுதலையும் செய்வார் நமக்கு. அதனால் அந்த சந்தர்ப்பத்தை நாம் யூஸ் பண்ணிட்டு நாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, ஏன்னா நம்முடைய மீனத்திலேயே புதன் இருக்கார், நீச்சனாக இருந்தாலுமே அந்த புத்திசாலித்தனத்தோடு நாம் செயல்படுவோமேயானால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த Panguni மாதம் மிக நன்றாக இருக்கும். அடுத்தது revathi. revathi புதனுடைய காலம். புதனும் நம்முடைய ராசியிலேயே தான் இருக்கிறார், சூரியனோடு இருக்கிறார், அதனால் நீச்சமாக இருக்கிறார்.
அவர் நம்முடைய ஏழாம் வீட்டுக்குடையவர். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மேம்படக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு சங்கடங்கள் வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி சார், எல்லா வீட்லேயும் அப்படி தான் இருக்குது, கவலைப்படாதீங்க. இருந்தாலும் ஈகோ இல்லாமல், ஏன்னா சூரியனுக்கு கீழே இருக்கக்கூடிய புதன், ஈகோ இல்லாமல் நாம் நடந்துட்டோம்னா கூடவே ராகு உட்கார்ந்து குத்திண்டே இருக்கான். அதனால் யாராவது யார் சொல்லையாவது கேளாமல், அடுத்தவர் சொல்வதை காதில் வாங்கி கொள்ளாமல், அது நம்மளுடைய ப்ரமோஷனுக்காக இருந்தாலும் சரி, நம்முடைய வீடு கட்டுறதுக்கோ, ஒரு வீடு வாங்குறதுக்கோ, நிலம் வாங்குறதுக்கோ, பொருள் வாங்குறதுக்கோ, மற்ற இடத்துல கையெழுத்து போடுறதுக்கோ, ஈகோ இல்லாமல் மற்றவர்களுடைய சிந்தனைகளை நாம் எடுத்துக்கொண்டோமையானால், எஸ்பெஷலி கணவன் மனைவியினுடையும் மனைவி கணவனுடையது சொல்லையும் கேட்டு நாம் நடந்தோமையானால் அந்த பங்குனி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மிக மிக நல்லதொரு பணப்புழக்கத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது 3 நட்சத்திரம். பொதுவாகவே மீனராசிக்காரர்களை நமக்கு 12இல் சனியோடு சுக்கிரன் இருக்கிறது. சனியும் சுக்கிரனும் சந்திரனும் குருவும் சூரியனும் ராகுவும் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே கொஞ்சம் ஓலட்டைலாக தான் இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம், எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுத்து விட வேண்டாம். அதற்காக புதிய முயற்சி செய்யவே வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் சந்திராஷ்டமம் பார்த்து நமக்காக இருக்கக்கூடிய நாட்கள் எவை எவை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுண்டு அந்த முயற்சிகளை எடுத்தோமையானால் மிக மிக நல்லதாக இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி திரைத்துறையில் இருப்பவர்கள், சின்னத்திரை பெரிய துறை இருப்பவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அலர்ட்னஸ் ரொம்ப தேவை. யாராவது ஒருத்தர் கூப்பிட்றா, நாம் போய் 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணி அது கிடைக்காம போகிறதுக்கு ரொம்ப எஃபர்ட் எடுக்கிறது. அந்த எஃபர்ட் நமக்கு நாம் எடுக்கக்கூடிய எஃபர்ட் வந்து பலன் தராமல் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகத்தான் சார் இருக்குது. அதனால் மனம் உடைந்து விட வேண்டாம். இருந்தாலுமே எஸ்பெஷலி இது மார்ச் மாதங்கிறதுனால எந்த ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலுமே, எந்த ஒரு தொழில் செஞ்சாலுமே அது லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கும். எப்பயுமே பங்குனி மாதம் லாபத்தை தரக்கூடியதாக, எதிர்வரக்கூடிய சித்திரை மாதம் அந்த லாபத்தினுடைய பலனை நமக்கு செய்யக்கூடியதாக, அதாவது பங்குனியில் நாம் செய்யக்கூடிய விதை விதைக்கக்கூடியது அதனுடைய பலன் அடுத்த மாதம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பங்குனியில் நமக்கு கூடவே இருக்கார் சூரியன். அடுத்தது சூரியன் உச்சத்துக்கு வரார் மேஷத்துக்கு அடுத்த மாதம். அதனால் பிரைட்டாக இருக்கும். அந்த மாதத்திற்கு நமக்கு வருமானம் வரணும், அதிகமாக பணப்புழக்கம் இருக்கணும், அதிக லாபம் வரணும்னா நமக்கு இந்த மாதம் நாம் உழைப்பை அதிகமாக போடக்கூடியதாக எப்பயுமே இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதே போன்றுதான் இந்த மாதமும் இருந்திருக்கும். அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் ரொம்ப சிந்தித்து செயல்படுவது என்பது மிக மிக மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அவசரப்பட்டு காலை விட்டுற வேண்டாம்.
இவர்கள் வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். யாரோ சொல்வதை நம்பி ஒரு செயலில் இறங்க வேண்டாம். மீனராசிக்காரர்களாகிய நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு கையெழுத்து போடணுன்னாலும், அது நமக்காக ஒரு அப்ளிகேஷன் போடணுன்னாலும், அடுத்தவர்களுக்கு ஒரு ஆர்டருக்கு கையெழுத்து போடணும், நம்ம பெரிய இடத்துல இருக்கோம் அப்படின்னாலுமே சிந்தித்து ஒரு தடவை ரெண்டு தடவை அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதற்கு கையெழுத்து போடுறது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடும். எஸ்பெஷலி மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு, முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் செவ்வாய் 12இல் வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது என்பது நல்லது. அது மட்டுமல்ல, நமக்கு உடல் உபாதைகளினால் மருத்துவ செலவுகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் இருந்தாலும் பரவாயில்ல சார், எங்கேருந்தோ வருமானம் வந்துடும். திடீர்னு ஒரு எஸ்பெஷலி ஒரு ஜாக்பாட் மாதிரி ஒரு 1000 2000 நமக்கு கிடைக்கக்கூடியதாக, எப்பயோ நம்ம போட்டு வச்சுருப்போம், அதனுடைய ஆர்டிஓ எஃப்டிஓ மெச்சூர் ஆகி நமக்கு கையில் பணம் வரக்கூடியதாக, இப்படியெல்லாம் ஒரு சிறு லாபத்தை தரக்கூடியதாக பிஸ்னஸாக இருந்தாலுமே திடீர்னு ஒரு லாபம் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நாம் நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கி நம்முடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர்களை, அது ராகவேந்திரராக இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம், நரசிம்மராக இருக்கலாம், திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், குருன்னு யாரும் நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அல்லது ஒரு மடாதிபதிகளாக இருக்கலாம், அவரை வணங்கி எந்த ஒரு செயலையும் நாம் துவக்கினோமே ஆனால், அவர்களுடைய ஆசி பெற்று ஒரு செயலை நாம் செய்தோமேயானால் இந்த மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக, நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக மீன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.